அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில பார்த்தோன்னா இந்த பிசிக்கான கிளாஸஸ் வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. விருப்பமுள்ள மாணவர்கள் வந்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக அட்மிஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கும். இது உங்கள் காவல் நேரம். இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சமண மதம் பௌத்த மதம் இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி வரும் நமக்கு. அப்ப அந்த சமண மதம் பௌத்த மதம் அதை வந்து தெளிவா பிரிச்சு டீகோட் பண்ணி எதில் கேள்வி வரும்னு பார்த்துடலாமா? போயிடலாமா? வாங்க. சமண சமயம் புத்த சமயம் சொல்லி படிப்போம். சரி, ஓகே. இந்த சமண சமயம் புத்த சமயம் இந்த கிமு ஆறாம் நூற்றாண்டு இந்த காலத்துல தான் பார்த்தோன்னா இந்த சமணம் பௌத்தம்ன்றதுலாம் நல்லா வளர்ந்துருக்கும். இதுக்கு முன்னாடி இந்த வேத காலம்லாம் படிச்சிருப்போம்ல, அந்த டைம் பீரியட்ல என்ன ஆகும்னா இந்த மக்கள் வந்து இந்த பழைய மூட நம்பிக்கைகள் இதெல்லாம் ரொம்ப நம்பி இருந்திருப்பாங்க. அப்ப இந்த ஆறாம் நூற்றாண்டு ஏன் இவ்வளவு ஸ்பெஷலா போட்டுறாங்க, இவ்வளவு ஸ்பெஷலா இது ஏன் நம்ம பாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆறாம் நூற்றாண்டுல இருந்த இந்த சமண மதம் புத்த மதம் மூலியமா மக்கள் வந்து ஒரு விஷயத்தை ஆராய ஆரம்பிச்சாங்க. அப்படின்ற பாக்குறதால இந்த ஆறாம் நூற்றாண்டு வந்து ஒரு அறிஞர் என்னன்னு சொல்லியிருப்பாருன்னா, நட்சத்திரங்களின் மழை அப்படின்னு இருப்பாரு. நட்சத்திரங்களின் மழை அப்படின்னு இருப்பாரு. அது யார் சொன்னதுன்னு நமக்கு டைரக்டா கேட்கலாம். யாருன்னு பார்த்தோம்னா வீல் டூராண்ட், வீல் டூராண்ட் சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? அப்ப இந்த ஆறாம் நூற்றாண்டு இந்த காலத்துல இருந்தா மக்கள் வந்து எல்லா விஷயத்தையுமே ஆராய்ந்து இது கரெக்டா இது தவறா அப்படின்னு சொல்லிட்டு செயல்பட ஆரம்பிச்சாங்க. சரி, ஓகே. இந்த சமண சமயம் வந்து தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தோம்னா இந்த வர்த்தமான மகாவீரர் அவர் தான். இங்கே பார்த்தோம்னா புத்த சமயம். இந்த புத்த சமயத்தை யார் உருவாக்குனது அப்படின்னு பார்த்தோம்னா கௌதம புத்தர் அப்படின்னா சித்தார்த்தர் அப்படின்வாங்க. முதல் போதனை செய்த இடம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தோம்னா சாரநாத். அந்த சாரநாத்ன்ற இடத்துல ஒரு மான் போகும். அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிருப்பாருன்னா அந்த ஞானத்தை பெற்று முதல் போதனையை வந்து செஞ்சிருப்பாரு. இங்க வந்து த்ரீத்தங்கராஸ் அப்படின்னு ஒரு இருபத்தி நாலு த்ரீத்தங்கராசை படிப்போம். அந்த த்ரீத்தங்கராஸ்ல ஒரு ஸ்பெஷலா ஒரு மூணு பேருக்கு ஒரு உருவம் வந்து இருந்திருக்கும். அந்த உருவம் தான் என்னென்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரிஷப தேவருக்கு என்ன உருவம் அப்படின்னு பார்த்தோம்னா காளை. நெக்ஸ்ட் வந்து பார்சவநாதர், அது வந்து நாகப்பாம்பு. நெக்ஸ்ட் மகாவீரர், அது வந்து பார்த்தோம்னா சிங்கம். இந்த ஒரு மூன்று உருவத்தை டைரக்டா நமக்கு கேட்கலாம். ரிஷபதேவர் அப்படின்னு முதலாவது திரி திரித்தங்கரார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். மகாவீரர் வந்து கடைசி திரித்தங்கரார்னு படிச்சிருப்போம். நெக்ஸ்ட் சமண சமயத்தை தோற்றுவித்தவரும் மகாவீரர் தான். இவர் தான் என்ன பண்ணாருன்னா அந்த கோட்பாடுகள் எல்லாமே கரெக்டா ஆராய்ந்து இந்த சமண சமயத்தை வந்து எல்லாத்துக்கும் பரப்பி இருப்பார். அதனால வந்து இவர் காலத்துல தான் அந்த சமண சமயம் அப்படின்றது நல்லா வலுப்பெற்று இருந்தது. சரி, அடுத்தது நம்ம பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் இந்த இரு த்ரீத்தங்கராஸ் இதுல இருந்து என்ன டீடைல்ஸ், ஒரு பேசிக் டீடைல்ஸ் நம்ம என்ன கேள்வி கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் எத்தனை தீர்த்தங்கரர்? இருபத்தி நாலு தீர்த்தங்கராஸ் இருந்திருப்பாங்க. முதல் தீர்த்தங்கரா யாருன்னு பார்த்தா இந்த ரிஷப தேவர். அப்படி இல்லைன்னா ஒரு பேர் வந்து என்ன சொல்லலாம், ஆதிசங்கர் அப்படின்லாம். அடுத்தது பார்த்தா இருபத்தி மூன்றாவது தீர்த்தங்கரா கேட்கலாம், அது யாருன்னு பார்த்தா பசவநாதர். அடுத்தது இருபத்தி நான்காவது தீர்த்தங்கரா, அதுதான் யாருன்னு பார்த்தா மகாவீரர். சரிங்களா? நெக்ஸ்ட் இப்ப இந்த சமண சமயத்தை பத்தி என்னெல்லாம் நம்ம கொஸ்டின் வரும்னா அவங்க அவங்களுடைய நூல்களை கேட்கலாம். அப்ப அந்த நூல்கள் எதை எதை பத்தி எல்லாம் பேசுது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சமண சமயத்தை சார்ந்து இருக்கிற நூல்கள், புனித நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கங்கள், அடுத்தது பார்த்தா பூர்வங்கள் அப்படின்வாங்க. இந்த அங்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த சமய மாநாடு, சமண சமய மாநாடு முதல் மாநாடு முடிந்த பிறகு அந்த மாநாட்டுல பன்னிரெண்டு அங்கங்கள் கிரியேட் பண்ணியிருப்பாங்க. பன்னிரெண்டு அங்கங்கள். ஓகேவா? அப்ப இது ஒரு நமக்கு ஒரு ஃபேக்ட். அப்ப புனித நூல்கள் அப்படின்னு பார்க்கும்போது அங்கங்கள் ஒண்ணு, அடுத்தது வந்து பூர்வங்கள். இலக்கண நூல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா நேமிநாதம் ஒண்ணு, நன்னூல். இதெல்லாமே பார்த்தோம்னா சமண சமயத்தை சார்ந்த இலக்கண நூல்கள், சமண சமயத்தை சார்ந்த புனித நூல்கள். நல்லா புரிஞ்சுதுங்களா? அடுத்தது பார்த்துக்கலாமா? சரி, அடுத்து பார்த்தோம்னா இந்த இலக்கண விளக்கம், இந்த அறநூல்கள் என்னென்னலாம் பார்த்தோம்னா இந்த நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி, இது எல்லாமே எதை பத்தி பேசுனா இந்த சமண சமயத்தை பத்தி பேசியிருக்கோம். நெக்ஸ்ட் சமண இலக்கியம், அதாவது சமண இலக்கிய காப்பியங்கள் அப்படின்னு என்னென்னலாம் பார்த்தோம்னா சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, சூடாமணி, இது எல்லாமே நம்ம சமண சமயத்தை பத்தி பேசியிருக்கோம். இந்த சிலப்பதிகாரத்துல இன்னும் எக்ஸ்க்ளூசிவா என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கோவலனும் கண்ணகியும் அவங்க வந்து மதுரைக்கு செல்றதுக்காக, மதுரைக்கு போகிறதுக்காக இந்த கவுந்தி அடிகள் அப்படின்ற ஒரு சமண துறவிகள் வந்து மதுரைக்கு வழிகாட்டியிருப்பாங்க அப்படின்னு வந்து இந்த சிலப்பதிகாரத்துல வந்து குறிப்பிட்டிருக்கோம். சரியா? அடுத்தது பார்த்தோம்னா குறிப்பு, ஒரு சின்ன குறிப்பு என்னன்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு கருதப்படுகிறது அப்படின்ற ஒரு குறிப்பு ஜென்ரல் ஃபேக்ட் நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா சமயத்தை பின்பற்றிய அரசர்கள் நம்மளுக்கு கேட்கலாம். ஜென்ரல் டைரக்டா கேட்டு போயிடலாம். கீழ்கண்டவற்றுள் யார் சமண சமயத்தை பின்பற்றிய புகழ்பெற்ற அரசர் அப்படி கேட்கலாம்ல. அப்ப யார் யாருன்னு பார்த்தா இந்த சந்திரகுப்த மௌரியர் ஒண்ணு, நெக்ஸ்ட் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவர் ஒண்ணு. அடுத்தது பார்த்தோம்னா சமண சமய மாநாடுகள். இந்த சமண சமய மாநாடுகள், இந்த மாநாடுல இருந்து ஒரு கேள்வி வரதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. இதுல பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் மாநாடு எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கிமு முந்நூறு, அதாவது மூன்றாம் நூற்றாண்டு. ஸ்தூலபாகு இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, தலைமை ஏற்று இருந்திருப்பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடலிபுத்திரம். ஓகேவா? இங்கதான் என்ன இருக்கும், பன்னிரெண்டு அங்கங்கள் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த முதலாவது மாநாடு பிரிஞ்ச இந்த நடந்து முடிந்த பிறகு என்ன ஆகுதுன்னா இந்த சமண சமயம்ன்றது ரெண்டு பிரிவா பிரியுது. அதுதான் கீழே கொடுத்துருப்பேன். ஒன்னு என்னன்னு பார்த்தா திகம்பராஸ்னு ஒண்ணு, ஸ்வேதம்பராஸ்னு ஒண்ணு. இந்த திகம்பராஸ் எந்த இடத்துல இருந்துச்சுன்னு கேட்கலாம், தென்னிந்தியா முழுவதும் பரவி இருந்தது. இதே ஸ்வேதம்பராஸ்னு கேட்டா வட இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. திகம்பராஸ்ல ஒரு ஃபேமஸான பர்சன் யார் தலைமையேற்று நடத்திருப்பாருன்னா பத்ரபாகு. அதே மாதிரி ஸ்வேதம்பராஸ்ல யாருன்னா இந்த ஸ்தூலபாகு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இரண்டாவது மாநாடு எப்ப நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி ஐநூத்தி பன்னிரெண்டு. சரியா? இங்க யார் தலைமை பார்த்தா தேவதி சமண சிரமணா. நெக்ஸ்ட் இது எந்த இடத்துல நடந்துச்சு, வல்லபி, குஜராத்ல இருக்கிற வல்லபி அப்படின்ற ஒரு இடத்துல நடந்திருக்கும். இன்னொன்னு இதுல முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னிரெண்டு அங்கம், பன்னிரெண்டு உபநகசம் இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. சரியா? இது எல்லாமே சமண சமயத்துக்கு ஒரு சான்றுகள் தான், அது ரிலீஸ் பண்ண டேட்டாஸ் எல்லாமே.
அடுத்தது பார்த்தா தமிழ்நாட்டில் சமணம்பா. இதெல்லாமே கீழே உங்களுக்கு ஒரு தெளிவா ஒரு பிக்சர் ஒண்ணு வச்சிருக்காங்க, அதை நம்ம பார்த்துருவோம். தமிழ்நாட்டில் சமணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜைனம் என்ற இலக்கியம். அதாவது தமிழ்நாட்டுல சமயன்றது என்ன சொல்லுதுன்னா, இந்த ஜைனன்ற ஒரு இலக்கியம் இருந்திருக்கும், தமிழ் இலக்கியம். அது என்ன சொல்லுதுன்னா சமணத்தை குறிச்சு பேசுது, சமணத்தை சமண சமயத்தை பத்தி பேசுது. அடுத்தது பார்த்தோம்னா மதுரையில் கீழக்குயில் குடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும், கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் மதுரையில இருந்து. இது பார்த்தோம்னா சமண சிலைகள் இருந்தது அந்த இடத்துல வந்து இந்த கீழக்குயில் குடி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து சமண சிலைகள் வந்து காணப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க நமக்கு. நெக்ஸ்ட் மதுரையில் அரிட்டாப்பட்டி. அரிட்டாப்பட்டி எவ்வளவு கிலோமீட்டர்னு பார்த்தோம்னா இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் இருந்திருக்கும் மதுரையில இருந்து. அப்ப மதுரையில அரிட்டாப்பட்டி அப்படின்ற ஒரு இடத்துல கலிஞ்சர் மலையில சமண படுக்கைகள் இருந்துச்சு. அதாவது அது பாண்டவர் படுக்கை அப்படின்வாங்க. அது என்னன்னா சமணர் படுக்கைகள். அது வந்து எந்த இடத்துல இருந்திருக்குன்னு கேட்கலாம். அப்ப மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அறவோர் பள்ளி. இதை வந்து இந்த அறவோர் பள்ளியை பத்தி, அதாவது இந்த பத்தி பேசக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தோம்னா மணிமேகலை. இது எல்லாமே தமிழ்நாட்டுல சமணம் இருந்ததற்கான ஒரு சான்றுகள். சரியா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கவுந்தியடிகள் சமண துறவிகள். நம்ம மேலேயே ஆல்ரெடி பார்த்துட்டோம். கவுந்தியடிகள் என்ன பண்ணியிருக்காங்க, மதுரைக்கு அது கோவலனுக்கும் கண்ணகிக்கும் மதுரைக்கு போற வழியை காட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோம்னா காஞ்சி வந்து முற்காலத்துல என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜைன காஞ்சி என்று அழைக்கப்பட்டது. எஸ்பெஷலா இந்த காஞ்சியில ஒரு இடம் இருக்கும், அது என்னன்னு பார்த்தா திருப்பருத்தி குன்றம். திருப்பருத்தி குன்றம். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம். அடுத்த டேட்டா என்னன்னு பார்த்தோம்னா புத்த சமயம்ப்பா. இப்ப சமண சமயத்தை பத்தி நம்ம ஜென்ரலா ஒரு ஃபேக்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்ப புத்த சமயத்துல என்னென்னலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா தோற்றுவித்தவர் யாரு? கௌதம புத்தர். சரி, புத்த சமயத்தில் திரிபீடகங்கள் என்றால் மூன்று கூரைகள் அப்படின்னு ஒரு பொருள் தராங்க. அது என்னென்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சுத்த பீடகம். அதை வந்து தொகுத்தவர் யாருன்னு கேட்கலாம் நமக்கு. ஆனந்தா தான் அதை தொகுத்திருப்பாரு. போதனைகள் அப்படின்னா உரைகள் அடங்கியதுதான் இந்த சுத்த பீடகம் அப்படின்றாங்க. சரியா? வினய பீடகம். வினய பீடகத்தை தொ- தொகுத்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா உபாலி. அதுல என்ன சொல்லியிருக்காங்க, அதாவது வினய பீடகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டாங்கன்னா துறவிகளுக்கான விதிகளும் மற்றும் நடைமுறைகள் பத்தி பேசியிருக்கிறது தான் இந்த வினய பீடகம். சரிங்களா? அடுத்தது பார்த்தோம்னா இந்த அபிதம்ம பீடகம். இந்த அபிதம்ம பீடகம்னா என்னன்னா புத்த சமயத்தின் அறநெறித்துவமும் மற்றும் சமய பேருரைகளும் இந்த வந்து அபிதம்ம பீடகத்துல வந்து உள்ளடங்கி இருக்கும். அடுத்தது மூன்று பீடகம் பாலி மொழியில் தொகுக்கப்பட்டது. ஒரு ரொம்ப ஒன் ஆஃப் the இம்பார்ட்டன்டான ஃபேக்ட். அப்ப பாலி மொழி எந்த மொழியில வந்து தொகுத்திருக்காங்கன்னு நம்ம கேட்கலாம், பாலி மொழி. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து காப்பிய நூல்கள். அதுல ஒரு சான்று நூல்கள்ல மாத்தலாம், இலக்கண நூல்கள் அதெல்லாம். அதே மாதிரி இங்க காப்பிய நூல்கள் என்னென்னு பார்த்தோம்னா தீபவம்சம். இது வந்து பார்த்தோம்னா அசோகர் மகன் மகேந்திரனால் இலங்கையில் புத்த மதம் பரவியது பற்றி எழுதப்பட்டது. எது? தீபவம்சம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தீபவம்சம் வந்து என்ன சொல்லுது? அசோகர் மகன் மகேந்திரனால் இலங்கையில வந்து புத்த மதம் பரவி இருக்கும்ல, அதை பத்தி பேசுறது தான் இந்த தீபவம்சம். சரியா? நெக்ஸ்ட் மகாவம்சம். மகாநாமா என்பவர் தொகுத்தார். மகாவம்சம்ன்றது என்னது? மகாநாமா என்பவர் வந்து தொகுத்திருப்பாரு. சரிங்களா?
நெக்ஸ்ட் புத்த சமய மாநாடுகள். இந்த மாநாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல என்னன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் முதலாவது மாநாடு எப்ப நடக்குது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிமு நானூத்தி எண்பத்தி மூணு. சரியா? இங்க பாருங்களேன், நானூத்தி எண்பத்தி மூணு, முன்னூத்தி எண்பத்தி மூணு, முன்னூத்தி எண்பத்தி மூணு, கிபி நூறு. இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நடத்தியவர் யாருன்னு பார்த்தோம்னா முதலாவது அஜாத சத்ரு. தலைமை பார்த்தீங்கன்னா மகா காசியப்பா, அவர் தான் வந்து என்ன பண்ணிருப்பார், தலைமையா இருந்திருப்பாரு. நெக்ஸ்ட் இடம் கேட்கலாம், சட்டபரணி அப்படின்ற ஒரு இடத்துல தான் மாநாடு நடந்திருக்கும். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது மாநாடு கிமு முன்னூத்தி எண்பத்தி மூணு. சரி, நடத்தியவர் யாருன்னு பார்த்தா கால அசோகா, அவர் தான் நடத்தியிருப்பாரு. இங்க பார்த்தீங்கன்னா தலைமை சுபாகாமி, அவங்க தான் என்ன பண்ணிருப்பாங்க, தலைமையா இருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இடம் வந்து வைசாலி. மூன்றாவது பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எண்பத்தி மூணு அசோகர் நடத்தியிருப்பாரு. முகாலி புத்த தீசா உபகுப்தர், அவருடைய இன்னொரு பேர் என்னன்னு சொல்லலாம் உபகுப்தர் அப்படின்னுவாங்க. இது எந்த இடத்துலனா ஃபேமஸான நடந்திருக்கும், நம்ம தெரிஞ்சிருக்கோம், பாடலிபுத்திரம். அடுத்தது நான்காவது மாநாடு கிபி நூறு கனிஷ்கர் நடத்தியிருப்பாரு. அடுத்தது வசுமித்ரர் தலைமையா இருந்திருப்பாரு. இங்க அஸ்வகோசர் அப்படின்றவர் துணைத் தலைவரா இருந்திருப்பாரு. இந்த டேட்டா ரொம்ப முக்கியம். சரியா? இங்க பாத்தீங்கன்னா இது எப்ப நடந்திருக்கும், எந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா குந்தலவனம், காஷ்மீரை சேர்ந்த குந்தலவனம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த புத்த சமய மாநாடுகள் அப்படின்னு நடந்திருக்கும். சரியா? நெக்ஸ்ட் ஓகே, இப்ப நம்ம புத்த சமயம் சமண சமயம் இதுல இருக்கிற ஒரு குட்டி குட்டி வேறுபாடுகள் பார்த்தோமா, அதாவது இந்த சமயம் வந்து என்ன சொல்லுதுன்றத பார்த்திருப்போம். அப்ப புத்த சமயம் சமண சமயம் இது என்னன்னு பார்த்தாச்சு. இப்ப இன்னும் இதுல டீட்டெயிலா கொஞ்சம் ஒரு ரீகேப் மாதிரி வேறுபாடுகள் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்களேன். இந்த வேறுபாடுகளை பார்த்தாவே நம்ம என்ன பண்ணிடலாம், டேரக்டா ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடலாமா? இங்க என்ன இருக்கு, இங்க என்ன இருக்கு, அந்த வேறுபாடுகள் தான் இங்க. ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் புத்தர், அடுத்து என்ன கொடுத்துருக்கோம் மகாவீரர். இப்ப இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வேறுபாடுகள் தான். புத்தர் தோற்றுவித்தவர் என்ன பண்ணிருப்பாரு, புத்தர்னாவே புத்த சமயம் தான். நெக்ஸ்ட் குலம் என்ன குலம், சாக்கிய குலம். அடுத்தது தோற்றுவித்தவர் மகாவீரர் என்ன பண்றாருன்னா எதை தோற்றுவிக்கிறாருன்னு பார்த்தோம்னா சமண சமயம். இது இவரு என்ன குலம்னு கேட்கலாம், ஜினத்ரிகா அப்படின்ற ஒரு குலத்தை சார்ந்தவர் தான். சரியா? நெக்ஸ்ட் பிறப்புன்னு பார்த்தா கிமு ஐநூத்தி அறுபத்தி ஏழு. இவர் எந்த இதுல பிறந்திருப்பாரு அப்படின்னு பார்த்தா ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது. இவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா சித்தார்த்தர். இவருடைய இயற்பெயர் என்ன, சித்தார்த்தர். இவருடைய இயற்பெயர் வந்து வர்த்தமானவர். இதுக்கு வந்து செழிப்பு அப்படின்னு மீனிங், செழிப்பு மிக்க அப்படின்றத இந்த வர்த்தமானவருக்கு மீனிங். ஓகேவா? நெக்ஸ்ட் இதர பெயர்கள் பார்த்தா சாக்கிய முனி அல்லது தாதகர் அப்படின்னா ஆசியாவின் ஜோதி. இதெல்லாம் யார் சொல்றாங்க பார்த்தா நம்ம புத்தர் ஞாபகம் வந்துடணும். சரியா? அப்ப இதர பெயர்கள்லாம் சாக்கிய முனி அல்லது தாதகர் அல்லது ஆசியாவின் ஜோதி, இதெல்லாமே புத்தருடைய இயற்பெயர்கள். நெக்ஸ்ட் இங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூனர். இந்த ஜூனா அதாவது இந்த ஜின்னான்றது நம்ம படிச்சிருப்போம் சமஸ்கிருதத்துல வந்து இந்த ஜெயினிசம் அப்படின்றது ஜின்னால இருந்து வந்திருக்கும் அப்படின்னு. அந்த ஜின்னான்றது என்ன குறிக்குதுன்னா ஒண்ணு தன்னை வென்றவரா இருக்கணும், இல்லை உலகை வெல்பவரா இருக்கணும் அப்படின்றது குறிக்கும். இங்க ஜூனர் அப்படின்னா தன்னை வென்றவர், மகாவீரர் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு அப்படின்னா பெரிய வீரர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஓகேவா? மகாவீரர் தான் ரொம்ப தலை சிறந்த வீரர், அதுதான் அந்த மகாவீரர்ன்றது குறிக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தொடர்புடையவர்கள். இந்த புத்தருக்கு தொடர்புடையவர்கள் யார் யாருன்னு கொடுத்துருக்கோம். தந்தை பார்த்தா சுத்தோதனர், தாயார் பார்த்தா மாயோதேவி. அடுத்தது வளர்ப்பு தாய் மகாபிரஜ கௌதமி.
வளர்ப்பு தாய் யாருன்னு கொடுத்துருக்கா? மகாபிரஜா கௌதமி. இதனாலதான் நம்ம புத்தர் என்னன்னு சொல்றோம், கௌதம புத்தர்னு சொல்லுவோமா? அப்ப கௌதம புத்தர்னு பெயர் வரதுக்கு காரணம் யாரு? இந்த கௌதமி அப்படின்ற வளர்ப்பு தாய் தான். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா தொடர்புடையவர்கள் பார்த்தா தந்தை. இங்க பார்த்தோம்னா சித்தார்த்தர் தான் அவருடைய தந்தையா இருந்திருப்பாரு. மனைவி பார்த்தோம்னா யசோதா, அவருக்கு ஒரு மகள் இருந்திருப்பாரு, அதுதான் அனோஜா பிரியதர்ஷி. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா பிறந்த இடம் கொடுத்துருக்காங்கப்பா, லும்பினி தோட்டம். நம்ம ஃபேமஸா தெரிஞ்சிருக்கோம். புத்தர் பிறந்த இடம்னு கேட்டா தூக்கத்துல இருந்து எழுப்பிக்கிறேன்னு சொல்லுவோம், லும்பினி தோட்டம். கபிலவஸ்து, நேபாளத்துல இருக்கிற கபிலவஸ்து லும்பினி தோட்டம். ஓகேவா? இங்க பார்த்தோம்னா குந்த கிராமம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும், வைசாலி அருகில், பீகார்ல வைசாலி அருகில் குந்த கிராமம். சரியா? அடுத்தது மெய்ஞானம் பெற்ற இடம் கயா, ஒரு ஆற்றுக்கு பக்கத்துல கயா அப்படின்றத நான் வச்சுக்கோங்க. கயான்ற பிளேஸ்ல தான் ஒரு ஆலமரத்துக்கு கீழே, ஒரு ஆலமரத்துக்கு கீழே கயா அப்படின்னு ஒரு ஆறு பக்கத்துல தான் இவருக்கு என்ன இருக்கும்னா மெய்ஞானம் பெற்று இருப்பாரு. ஓகேவா? நெக்ஸ்ட் மெய்ஞானம் பெற்ற இடம் இங்க பார்த்தோம்னா ரிஜிபாலிகா ஆறு, அதாவது ஜிரிபிகா ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க இங்க. ஓகேவா? இவர் இந்த மெய்ஞானம் பெறாருல, அதுக்கு ஒரு பர்டிகுலர் டேர்மை சொல்லுவாங்க இங்க. இவர் மெய்ஞானம் படுறாங்களா இந்த சமண சமயத்துல மகாவீரர், அதுக்கு ஒரு பர்டிகுலர் டேர்ம் சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தோம்னா அந்த கைவல்யம், கைவல்யம் பெற்ற இடம் அப்படின்னு கூட பார்க்கலாம். ஓகேவா? அப்ப கைவல்யம் அப்படின்றத நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நெக்ஸ்ட் இறந்த இடம் கொடுத்துருக்காங்க, குசிநகர் உத்தரப்பிரதேசம். இறந்த இடம் வந்து பவபுரி பாட்னா. சரிங்களா? அடுத்தது இந்த கொள்கைகள்னு பார்த்தோம்னா ஆரிய சாத்தியம் என்ற நான்கு உண்மைகளை பேசியிருப்பேன். இந்த உண்மைகள் இது வந்து இந்த புத்த சமயத்துல வந்து இருந்திருக்கும். இந்த போதனைகள் கௌதம புத்தருடைய நான்கு பெரு பேர் உண்மைகள் என்று சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். அது என்னன்னு பார்த்தா வாழ்க்கை துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது அப்படின்னு இருப்பாரு. ஆசையே துன்பங்களுக்கான காரணம். உண்மைதானே? ஒருத்தர் ஆசைப்படுறோன்னா அது என்ன பண்ணுவோம், ஒரு துன்ப நிலைக்கத்துமே விட்டுருவோம். நிறைய ஆசைப்பட்டா என்ன ஆகும்? துன்ப நிலைக்கத்துமே விட்டுருவோம். அப்ப ஆசையே துன்பங்களுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆசையை துறந்து விட்டால் துன்ப துயரங்களை போக்கிவிடலாம். ஆசைகளை துறந்து விட்டால் துன்ப துயரங்களை போக்கிவிடலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். நெக்ஸ்ட் சரியான பாதையை பின்பற்றினால் எண்பகை வழிகள் ஆசைகளை வென்று விடலாம். அதாவது ஒரு எட்டு வழிகளை சொல்லியிருப்பாரு. அதையும் என்னன்னு நம்ம கீழே பார்க்கலாம். சரியா? இப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க மகாவீரர் இந்த சமண சமயத்துடைய கொள்கைகளை என்னென்ன பாக்குறோம்னா அகிம்சை. அகிம்சைன்றது நமக்கு தெரியும், அந்த அமைதி, அந்த அகிம்சைன்றது நம்ம ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் சத்தியம், உண்மையா இருக்கணும், உண்மையா பேசணும், உண்மையா இருக்கணும் மத்தவங்களுக்கு அப்படின்றது சத்தியம். நெக்ஸ்ட் அஸ்தேயம். அஸ்தேயம்னா திருடாமை, எந்த ஒரு பொருளுக்கும் திருடக்கூடாது, எந்த ஒரு பொருளையுமே திருடாம இருக்கணும், அதுதான் அஸ்தேயம். நெக்ஸ்ட் அபரிக்கிரகம். அபரிக்கிரகம்னா அபரிக்க கூடாது. எப்படி அபரிக்கிரகம்னா அபரிக்க கூடாது, யார் ஒரு பொருளையுமே நம்ம வந்து புடிங்க கூடாது, யார் ஒரு பொருள் மேலேயே ஆசைப்படக்கூடாது அப்படின்றதுல இந்த சமண சமயத்துடைய கோட்பாடுகளா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பிரம்மச்சாரியம். பிரம்மச்சாரினா துறவரம் போறதுதான் இந்த பிரம்மச்சாரியம் அப்படின்னுவாங்க. சரிங்களா? அதாவது கல்யாணம் பண்ணிக்காம பிரம்மச்சாரியா இருக்கணும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அதுதான் அது.
நெக்ஸ்ட் அந்த எண்வழி மார்க்கம் பார்த்தோம்ல, அது என்னென்னு பார்த்தா நல்ல நம்பிக்கை, நல்ல பேச்சு, நல்வாழும் வழி, நல்ல சிந்தனை, நல்ல முயற்சி, நல்ல நடத்தை, நல்ல செயல், அப்புறம் தச்ச சீலம் என்ற பத்து ஒழுக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண் வழிகள் சொல்லியிருப்பாங்க. இங்க என்ன ஒரு கீ பாயிண்ட்னா ஆன்மா என்று எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே இங்க சமண சமயத்துக்கு வந்தோம்னா அனைத்திலும் ஆன்மா உள்ளது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? இங்க மூன்று ரத்தினங்கள் பேசி பேசியிருப்பாங்க, த்ரீ ரத்னாஸ் அப்படின்னு இருப்பாங்க. இங்க என்னன்னா மூணே மூணு தான், நல்ல நம்பிக்கை, நல்ல அறிவு, நல்ல நடத்தை. ஓகேவா? இதுதான் இது இருக்க டிஃபரன்ஸ். சரி, இன்னும் இதுல வேற என்னென்ன பார்த்தா நம்ம நூல்கள் ஆல்ரெடி பார்த்தோம், இருந்தாலும் ஒரு சின்ன ரீகேப்ன்றதால இது டக்குன்னு டக்குன்னு சொல்லிடலாம் பாருங்க. நூல்கள் இங்க பார்த்தா மகாவம்சம், தீபவம்சம். இங்க பார்த்தா ஆக சித்தாந்தா அங்கங்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, எத்தனை அங்கங்கள்? பன்னிரெண்டு அங்கங்கள். பன்னிரெண்டு அங்கங்கள்ல எந்த மீட்டிங் ஞாபகம் வரணும்? அப்ப ஃபர்ஸ்ட் கவுன்சில், ஃபர்ஸ்ட் உடைய மாநாடு ஞாபகம் வரணும் நமக்கு. சரியா? அடுத்தது பூர்வங்கள். இது முடிஞ்சா? சரி, இப்ப புத்த சமயம் சமண சமயம் நம்ம எல்லா ஃபேக்டையும் கவர் பண்ணியாச்சு. இப்ப இதுல இன்னும் என்னன்னா புக்ல இருக்கிற உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட், இதுல இருந்தே நமக்கு என்ன பண்ணணும், ஒரு ஒரு கேள்வி மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதையும் நம்ம ஒரு வாட்டி படிச்சிடலாம்ல, வாங்க பார்த்தலாம். சமணம் ஜெயின் அப்படின்ற ஒரு சொல்லு வந்து ஜின்னா என்ற சமஸ்கிருத சொல்லில் இருந்து பெறப்பட்டதாகும். இப்ப ஜின்னா என்ற சமஸ்கிருத சொல், அதுதான் கேள்வி. சரியா? அதன் பொருள் தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வது என்பதாகும். தன்னையும் வெளி உலகத்தையும் வெல்வதாகும் தான் இந்த ஜின்னா அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பா. மகாவீரருடைய தலைமை சீடர்னு ஒருத்தர் இருப்பாரு. யாரு சார் அவரு அப்படின்னு பார்த்தா அந்த கௌதம சுவாமி. அந்த கௌதம சுவாமி என்ன பண்ணியிருப்பார்னா மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். அதுக்கு ஒரு பெயர் வச்சிருப்பாரு. என்ன பெயர்னா ஆகம சித்தாந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வச்சிருப்பாரு. ஆகம சித்தாந்தம் அப்படின்னு வச்சிருப்பாரு. நல்லா பாத்துக்கோங்க. மகாவீரருடைய தலைமை சீடர் யாரு? கௌதம சுவாமி. அவர் வந்து அவருடைய போதனைகளை ஒரு புக்கா கிரியேட் பண்ணிருப்பாரு. அந்த புக்கு பேர் தான் என்ன சொல்றாங்க, ஆகம சித்தாந்தம். முடிஞ்சா? வேற என்னென்ன அந்த tamil nadu டில் சமணம் நான் கீழே பிக்சர் காட்டுறேன்னு சொன்னால அதுதான். இது பாருங்க, இந்த திருப்பருத்தி குன்றம் காஞ்சிபுரம் பத்தி படிச்சோமா, ஜெயின காஞ்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சித்தனவாசல், இதெல்லாமே சமணத்துடைய ஒரு சான்றா இருக்கு நமக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சிடாரல் மலைக்கோவில், இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சமணர்களுடைய சான்றுகள் வந்து நம்ம வெளிப்படுது அப்படின்றது இந்த பிக்சர்ல நம்ம கொடுத்துருக்காங்க. சரியா? வேற என்ன நல்லா கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா இந்த புக்ல கொடுத்துருக்க சைத்தியம், ஒரு பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். சைத்தியம்னா என்னன்னு டேரக்டா கேட்டுருவாங்க. ஒரு பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். சரியா? அடுத்தது பார்த்தா விகாரைகள், மடாலயங்கள், அப்படி இல்லைன்னா துறவிகள் வாழும் இடங்கள். ஓகேவா? ஸ்தூபிகள், ஸ்தூபின்னு பார்த்தோம்னா புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கும் கட்டடம். இவை கலைத்திறமை வாய்ந்த நினைவு சின்னங்கள் ஆகும். சரியா? அடுத்தது என்னன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தோம்னா ஒரு ஜென்ரலான ஹினாயான மகாயானம், அதாவது இந்த பௌத்த பிரிவுகள். இந்த பௌத்தம் பார்த்தீங்கன்னா பௌத்தத்திலேயே ரெண்டு பிரிவுகள் இருந்திருக்கும். நம்ம பால பார்த்தோம், ஸ்வேதம்பரா ஸ்தீகம்பரா சமயத்துல பார்த்தோமா. அதே மாதிரி இங்க பௌத்தத்துல ஹினாயானம் மகாயானம்னு ஒண்ணு இருந்திருக்கும். அது என்னன்னு பார்த்தோம்னா புத்தரின் சிலைகளை உருவப்படங்களையாக வணங்க மாட்டார்கள். அது யாரு? ஹினாயான மக்கள். இங்க மகாயானத்துல புத்தரின் உருவகங்களை வணங்கினார்கள். நெக்ஸ்ட் மிக எளிமையாக இருப்பாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விரிவான சடங்குகளை பின்பற்றினார்கள்.
இனாயானால தனி மனிதர்கள் முக்தி அடைவது தங்களின் நோக்கமா இருந்துச்சு. இங்க என்னன்னா அனைத்து உயிரினங்களும் முக்தி பெறுவதே தங்களது நோக்கம் என நம்பினர். அப்ப இந்த மகாயானத்துல வந்து அனைத்து உயிரினம், மகானா பெருசு, அவன் மகா பெருசுன்னா அனைத்து உயிரினங்களும் என்ன பண்ண முக்தி அடையுது. இதை வந்து மாத்தி கேட்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது பிராகிருத மொழியை பயன்படுத்தினர். இவங்க சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினர். இந்த மொழி சார்ந்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கணும். நெக்ஸ்ட் இனாயானம் தேரவாதம் என்று அழைக்கப்படுகிறது. இனாயானம் என்னன்னு சொல்றாங்க, தேரவாதம் அப்படின்னு அழைக்கப்படுகிறாங்க. இதுதான் டைரக்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் இப்பிரிவு மத்திய ஆசியா, திபெத், சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் பரவி பரவியது. இந்நாடுகளில் மத்திம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நெக்ஸ்ட் இங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்பிரிவு இலங்கை, மியான்மர், பர்மா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் பரவியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரி, வேற என்னன்னு பார்த்தோம்னா சுவர் ஓவியங்கள். மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள அஜந்தா குகைகளில் சுவர்களிலும் மேற்கூரைகளில் வரையப்பட்டுள்ள ஓவியங்களும் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. அப்ப கொஸ்டின் நமக்கு என்னது, இந்த ஓவியங்கள் எதைப்பா சொல்லுது? ஜாதக கதைகள். அவ்வளவுதான், முடிஞ்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் கடைசி வந்துட்டோம். இங்க என்னன்னா லாஸ்ட் ஒரு லாஸ்ட் ரீகேப். இப்ப படிச்சு முடிச்சோம்னா இந்த வீடியோ நம்ம மைண்ட்ல அப்படியே நிக்கணும். இதை தாண்டி நம்ம கேள்வி வருமா? வரவே வராது. அப்ப சமணமும் பௌத்தமும் ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும். ஓகேவா? ஒற்றுமைகள் என்ன பார்த்தா மகாவீரர், புத்தர் இருவருமே என்ன அரச குடும்பத்தை தான் சார்ந்தவங்க. இருந்த போதிலும் அவர்கள் அரச குடும்ப உரிமைகளை நிராகரித்து துறவு வாழ்க்கையை தேர்வு செய்தனர். வேதங்களின் ஆதிக்கத்தை மறுத்தனர். மக்கள் பேசிய மொழிகளில் போதித்தனர். நெக்ஸ்ட் அனைத்து சாதியினரையும் பெண்களையும் சீடர்களாக ஏற்றுக்கொண்டனர். இரத்த பலிகளை எதிர்த்தனர். நெக்ஸ்ட் கர்மா என்ற கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டனர். நெக்ஸ்ட் பார்த்தோம்னா மத சடங்குகளை நடத்துவதன் மூலம் முக்தி அடைய முடியும் அப்படின்ற என்பதற்கு மாறாக சரியான நடத்தையையும் சரியான அறிவும் முக்திக்கான வழி என கூறினார். இது எல்லாமே பார்த்தோன்னா புத்தருக்கும் மகாவீரருக்கும் ஒரே பார்த்து தான், அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் சிந்திச்சிருக்காங்க அப்படின்றத காட்டுது. இப்ப சமண மதத்துக்கும் பௌத்த மதத்துக்கும் இல்ல வேறுபாடுகள், அதாவது மேல பார்த்த வேறுபாடுகள் வேற, இது வந்து நம்ம புக்ல கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அது என்னன்னா பார்த்தோம்னா சமணம் தீவிரமான துறவரத்தை பின்பற்றியது, பௌத்தம் இடைப்பட்ட வழியை பின்பற்றியது. நெக்ஸ்ட் இந்தியாவில் மட்டுமே இருந்தது, இது ரொம்ப கீ பாயிண்ட். உலகத்தின் பல பகுதிகளிலும் பரவி இருந்தது. இதுக்கு முக்கிய காரணம் யாருப்பா? நம்ம தெரியும், அசோகர், அரசர் அசோகர் the great king, அவர் தான் முக்கிய காரணமே. சரி, அடுத்து பார்த்தா கடவுள் இருப்பதாக சமணம் நம்பவில்லை, ஆனால் ஒவ்வொரு உயிரிலும் ஆன்மா இருப்பதை நம்பியது. இங்க ஆத்மா அப்படின்னா ஆன்மா, எல்லையற்ற ஆன்மா, அனித்யா, நிலையாமை ஆகியவை கருத்துகளுக்கு அழுத்தம் வழங்கியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பௌத்த மாநாடுகள் சும்மா நம்ம புக்ல கொடுத்துருக்கிற நாலு மான்கா மாநாடுகளோட இட இடம்தான். முதலாவதுன்னு பார்த்தா ராஜகிரகம், ரெண்டாவது வைசாலி, மூன்றாவது பாடலிபுத்திரம், நான்காவது காஷ்மீர். ஓகேங்களா? சரிப்பா, அவ்வளவுதான். புத்த மதம், சமண மதம், இது ரெண்டுத்துலயும் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நம்ம இந்த வீடியோல கவர் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த காவல் நேரத்தை வந்து உங்களுடைய நேரமா கருதி கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணோம்னா கம்மிங் இந்த வரப்போற எக்ஸாம்ல கண்டிப்பா நம்ம போலீஸ் ஆக வேண்டியது நம்மளுடைய உறுதி. ஓகேவா? நன்றி.